கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு காலத்துக்கு முன்பு ஆங்கிலேய போர்க்கருவிகளிலே ஒரு புதிய கண்டுபிடிப்பை புகுத்தினார்கள். போர்க்காலத்திலே தலையிலே பயன்படும் ஹெல்மெட்டுகள் இரும்பினால் செய்யப்பட்டு வீரர்கள் அவற்றை அணிந்து கொண்டு போரிட்டார்கள். ஆனால் இரும்பை விட கனமான சில்க் துணியினால் செய்யப்பட்ட கவசங்கள் அவை எதிரிகளின் கல்வீச்சு, அம்புகள் ஆகியவற்றை தடுத்துக் கொள்ளும். இரும்பை விட இந்த கனமான சில்க் துணி தாங்கும் திறன் மிக்கது, எடை குறைவானது என்பதை கண்டுபிடித்தார்கள். அநேகருக்கு ஆச்சரியம், இரும்பை விட ஒரு சில்க் துணியால் அம்புகளையும் கற்களையும் எப்படி தடுத்து நிறுத்த முடியும், அது மிகவும் மெல்லியதாயிட்டே என்று நினைத்தார்கள். ஆனால் சில்க் துணிக்கு மேலாக கனமான தோள்களை வைத்து புதிதாக ஹெல்மெட்டுகளை வடிவமைத்தார்கள். அவை எடை குறைவாகவும் தாங்குதிறன் மிக்கதாகவும் நீடித்து உழைப்பதாகவும் இருந்தது. எனவே மென்மையான ஒரு பொருளை கொண்டு கனமான ஒரு காரியத்துக்கு அதை பயன்படுத்த முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவும் பூமிக்கு இறங்கி வந்தபோது தீமைக்கு எதிர்த்து நிற்காமல் அதை எப்படி சாத்வீகமான முறையிலே மேற்கொள்வது என்பதை கற்றுக் கொடுத்தார். எதிர்த்து நிற்பவர்களை இன்னும் அதிக பலத்தோடு போராடி வீழ்த்துவதற்கு பதிலாக விட்டு கொடுத்து விடுங்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பிக் கொடு. ஆம், நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு என்று கர்த்தர் நமக்கு போதிக்கின்றார். தீமைதானே பலம் மிக்கது, நன்மை செய்து அதை எப்படி மேற்கொள்ள முடியும் என்றால் அதைத்தான் கர்த்தர் நமக்கு கற்பித்து தந்திருக்கின்றார். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். அப்படியானால் வன்முறையினால் அல்ல, நம்மை நாம் சீரமைத்துக் கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தீமைக்கு எதிர்த்து நிற்கும் போது நாம் தீமையை எளிதாக மேற்கொள்ளுவோம். அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.